அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அம்மாவாசை இரவில் சந்திரனை தேடி. கதையாசிரியர் சரசா சூரி. கதைப்பதிவு ஜூன் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தொப்பென்று ஏதோ கிணற்றுக்குள் விழுந்த சப்தம். கிணற்றுக்குள் முங்கி முங்கி குளித்து கொண்டிருந்த நிலா ஒரு வினாடி நடுங்கி போய் தெரித்து விழுந்தது. ஒரு நிமிடம் மறைவதும் பின்னர் எம்பி குதிப்பதுமாய் கண்ணாம்பூச்சி ஆட்டம் போட்டு கொண்டிருந்த நிலா பயந்து போய் ஒரு ஓரமாக மறைந்து கொண்டது. ஏய் நிலா, எவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ள இருப்ப? ஜலதோஷம் பிடிக்க போறது, இல்லைன்னா ஜுரம் வரும். பேசாம மேல போயிடு. சொன்னா கேட்க மாட்டியா? இரு, இதோ வாரேன். குமுதா சரசரவென்று கயிற்றை இழுத்து வாளியை கிணற்றில் போட்டாள். தொப்பென்று சத்தத்துடன் விழுந்த வாளி. இப்போது சமத்தா வாளிக்குள்ள உட்காருவியா? ஒரே மூச்சில் ஒரு வாளி தண்ணீரையும் மேலே இழுத்தாள் குமுதா. ஏய், எங்க போன? மறுபடியும் கிணத்துக்குள்ள விழுந்துட்டியா? ரொம்ப ஆட்டம் காட்டுனா அப்புறம் இந்த குமுதா யாருன்னு காட்டுவேன். கலகலவென்று பெரிதாக சிரித்தாள் குமுதா. குமுதாவை தேடிக்கொண்டு கிணற்றுக்கே வந்து விட்டாள் அம்மா சுந்தரா. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? கருமம், உன்னை வச்சுண்டு நான் எத்தனை நாளைக்கு மாரடிக்கணும்னு தலையில் எழுதியிருக்கோம். அதுக்கு முன்னாடி என்னோட உசுறு போயிடும் போல இருக்கேன். அப்புறம் உன்னை யாரடி வச்சு காப்பாத்த போறா? அதுக்காவது எனக்கு கொஞ்சம் ஆயுச கொடுப்பா. மேலே பார்த்து பெரிய கும்பிடாய் போட்டாள் சுந்தராம்பா. அம்மா, இங்க வந்து எட்டி பாரேன். என்ன திமிரு இருந்தா ஒரு மணி நேரமா தண்ணிக்குள்ள ஆட்டம் போட்டிட்டு இருக்கணும். பெண்ணை இழுத்து நாலு அறை கொடுக்க கை துடித்தது. ஆனால் யாருக்கு என்ன லாபம்? ஏண்டி குமுதா, இத்தானா பெரிய ஆத்துல கிணத்தடி ஒண்ணுதான் உனக்கு கண்ணுல தெரியுதா? இங்கேயே பழி கொண்டிட்டு இருக்கேன். விளக்கேத்தி நாலு ஸ்லோகம் சொன்னோம். ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சுண்டு படிச்சோம். அம்மாக்கு சமையல ஒத்தாசையா நாலு காய்கறி நறுக்கி கொடுத்தோம். ஒன்னும் வேண்டாம், கால் நீட்டி உட்காந்துட்டு ஒரு சினிமா கூட பார்க்க தோணாதா வயசு பொண்ணுக்கு? அப்படி என்ன தாண்டி இருக்கு இந்த கிணத்துக்குள்ள? எட்டி எட்டி பார்த்துண்டு விழுந்து விழுந்து தொலைக்க போறா. தரதரவென்று பெண்ணை உள்ள இழுத்து கொண்டு போனாள் சுந்தரா. இன்னைக்கு நேத்தைக்கா நடக்கிறது இந்த கூத்து? ஒருவேளை குமுதா இப்படி ஆனதுக்கு நானும் ஒரு காரணமோ? நான் என்ன மத்தவங்க செய்யாததையா செஞ்சுட்டேன்? கல்யாணம் ஆகி நாலு வருஷம் கழிச்சுதான் பிறந்த குமுதா. மூக்கும் முழியுமா எங்க ஆத்துக்காரர் நேரத்துல கையும் காலும் நீல நிலமா திருஷ்டி படுறாப்புல தானே பிறந்தா. பசிச்சா மட்டும்தானே அழுவா, மத்தபடி தானே சிரிச்சுண்டு விளையாடிப்பா. பாலை கொடுத்து பாயில போட்டா மேல பெண் சுத்துறதை பார்த்துண்டு சிரிச்சுட்டு இருப்பா. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் ஒரு விசும்பல் அழுகையும். உம் அவ அப்பா ரொம்ப தூக்கி வச்சுண்டு கொஞ்சிற டைப் இல்ல. போக வரச்ச ஏ குட்டிமா இன்னும் போவாரு. ரெண்டு வயசுல நன்னா நெய் விட்டு குழச்ச பருப்பு சாதத்தை கிணத்துல போட்டுண்டு இடுப்புல குமுதாவை தூக்கிக்கிட்டு கொல்ல பக்கம் போயிடுவேன். குட்டிமா அதோ பாரு அம்புலி மாமா ஆணு வாயை திறக்கச்சே ஒரு உருண்டைய வாயில போட்டதும் சமத்தா மூழ்கிடுவான். எனக்கு நன்னா வேணாம், சும்மா இல்லாம ஒரு நாளைக்கு கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தேன். தகதகன்னு மின்னிய சந்திரன். குமுதா உள்ள என்ன இருக்கு பாருன்னேன்னு. அம்புலி மாமா ஹை என்றவள் அதை எட்டி எட்டி பார்த்தாள். மேல பாரு நிலா, நிலா ஓடி வா கூப்பிடு.
ம், எனக்கு இது வேண்டாம், தண்ணிக்குள்ள இருக்கிற அதுதான் வேணும். அப்போ ஆரம்பிச்ச பிடிவாதம் தான் இன்று வரை தொடர்கிறது. இன்று அவளுக்கு முப்பது வயதாகிறது. இன்னமும் குழந்தையாய். இடையில் என்னென்னவோ நடந்துவிட்டது. அடுத்தடுத்து மூன்று பெண்கள் வளர்ந்து பெரியவளாகி அவரவர் துணையுடன் வாழும் பொழுது குமுதா மட்டும் கிணத்தடிய கதியாய் சந்திரனை துணையாய் பெற்ற வயிறு. குமுதா மத்த எல்லா குழந்தைகளும் போல முகம் பார்த்து சிரிச்சு குப்புற விழுந்து தவழ்ந்து உட்கார்ந்து நடந்து பேசி எல்லாம் செஞ்சவதான். அவளுக்கு அப்புறம் பிறந்துச்சு மூணு பொண்ணா போச்சு. அவளுக்கு ஆறேழு வயசு இருக்குமா. சொன்னதை சொல்லுமா கிள்ளி பிள்ளையாம்பா. அது மாதிரி சொன்னதையே மூணு நாலு தடவை திரும்பி சொல்லுவா. பள்ளிக்கூடத்துக்கு போறதுன்னா ரெடி. எட்டு மணி பள்ளிக்கூடத்துக்கு ஏழு மணிக்கே ரெடி ஆகணும். தலை பின்னு டிபனை குடு, நேரமாச்சு நேரமாச்சுன்னு பரப்பா. பொறுமையே கிடையாது. சொன்னாலும் புரியாது, தனக்காகவும் தெரியாது. சரி, சின்ன பொண்ணு அப்படிதான் இருப்பான்னு சமாதானம் பண்ணிக்கும் போதுதான் மத்த மூணு பெண்களும் இவள மாதிரி இல்லைங்கிறத புரிஞ்சுச்சு. இல்லை இல்லை, இவ மத்தவ மாதிரி இல்லைன்னு புரிஞ்சது. டீச்சரும் அப்பப்போ நோட்டுல எழுதி விடுவா. குமுதாக்கு நாங்க சொல்றது ஒன்னும் புரியல, டீச்சரை வந்து பாருங்கன்னு. மத்த மூணும் இவளை அசடுன்னு கேலி பண்றது கூட இவளுக்கு ஆரம்பத்துல புரியல. நான் அவளை ஒரு நாள் நன்னா திட்டி விட்டேன். ஆனாலும் இவளை விரட்டி விரட்டி வேலை வாங்குவா. குமுதாவை பார்க்க பார்க்க எனக்கே பாவமாக இருக்கும். எப்ப பாரு கிணத்தடிதான். அங்க இருக்கிற தேய்க்கிற கல்லு மேல உட்காந்து என்னமோ கதை சொல்லிட்டு இருப்பா. கடைசி பொண்ணு மீனா மட்டும் அக்கா அக்கான்னு அவகிட்ட ஓடி போவா. மத்த ரெண்டும் அவளை சீண்ட கூட மாட்டா. கிணத்தடி சாமியார்னு இவளுக்கு பட்டம் வேற. நடுவுல கிணத்தை எட்டி பார்த்துட்டே இருப்பா. உள்ள வாடி இருட்டி போச்சுன்னு கத்தணும். எப்படியோ தத்தி தடுக்கி ஸ்கூலை முடிச்சா. இவளை காலேஜில் சேர்க்கிறதாகவே இல்லை. மொத்த மூணு எல்லாத்துக்குமே படு சுட்டி. மேலே மேலே பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறா. குமுதாவை தையல் படிக்க அனுப்பி வச்சோம். சுமாராக தைப்பா. ஒரு நாள் தையல் கிளாஸ்ல இருந்து வரும்போது மீனுக்குட்டி மீனுக்குட்டின்னு கூப்பிட்டுட்டே வந்தா. கையில ஒரு ஆகாய நிலத்துல பிரில் வச்சு சட்டை தச்சி உடல் முழுக்க நட்சத்திர நட்சத்திரமா ஜிகினா. அக்கா எனக்கா? மீனுக்குட்டி குதிச்சண்டே உள்ள போய் மாத்திட்டு வரா. எத்தனை ஆசை இந்த குமுதாவுக்கு. எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் இருபது வயசுல பெண்ணை பத்த எல்லாருக்கும் ஒரே கவலைதான், பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு. குமுதா முதல்ல பொண்ணா வேற பிறந்துட்டாளே, அவளை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாளாம். எங்க ரெண்டு பேருக்கும் இதே விசாரம். அம்மா ஒரு நாளைக்கு ஒரு போட்டோவை கொண்டு வந்து காமிச்சா. குமுதா, நான் சொல்றத ஒழுங்கா காதுல வாங்கிக்கோ. இந்த போட்டால இருக்கிற பையனை உனக்கு பிடிச்சிருக்கா, அதை மட்டும் சொல்லு. எனக்கு ஒண்ணுமே புரியல. இது யாரும்மா? அடுத்தாச்சு மோக அண்ணன் மாதிரி இருக்கே. குமுதா, உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கோம். பையன் பேரு சந்திரன், உனக்கு பிடிச்ச பேரு. உன்னோட போட்டோவை பார்த்து ரொம்ப பிடிச்சிச்சான். போன வாரம் கமலி கல்யாணம் நடந்ததே அது மாதிரி பட்டு புடவையெல்லாம் கட்டியுண்டு எல்லாரும் போட்டோவை எடுத்தாளே அதே தாண்டி.
குமுதாவா பக்கத்துல வந்து உட்காரு. சந்திரனுக்கு அள்ளி மலரி பிடிக்காமல் போகுமா? என்னோட கையை பிடிச்சு வா குமுதா, ஏன் உடம்பெல்லாம் நடுங்குற, பயமா இருக்கா? எனக்கு ஆத்துக்கு போன அம்மா கிட்ட. அடுத்த அரை மணியில் அவனுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. மாமியார் சரோஜா விவேகி. அவள் கையை பிடித்து கொண்டு, குமுதா பயப்படாதம்மா, நாங்க ஒன்றும் பண்ண மாட்டோம். இப்போ லேட்டாச்சு பாத்தியா, விடிய காலையில நாம் அம்மா கிட்ட போகலாம். இன்னைக்கு என் பக்கத்துல படுத்துக்கோ, என்ன அம்மாவா நினைச்சுக்கோ. இந்தாங்கோ, எப்படி கூப்பிட்டுட்டு போனோமே அப்படியே கொண்டு விட்டோம். பாவம் பயந்து போயிருக்கா, பொறுமையா நடந்துக்கோங்க. குமுதா ஒரு குழந்தை, நல்ல டாக்டரா பார்த்து காமிக்கோங்க, எல்லாம் சரியாயிடும். அம்மாவை ஆத்துல வர சொல்லுங்க, மீதி காரியத்துல முறைப்படி பேசி தீர்த்துக்கலாம். ஆசையாய் பறித்த பூவை முகர்ந்து கூட பார்க்காமல் திரும்பவும் செடியிலே ஒட்ட வைக்க முடியுமா? அந்த வித்தை தெரிஞ்ச சந்திரன் எப்பேற்பட்ட மனிதனாக இருக்க வேண்டும். அவளை பெற்ற தாய் அவள் குமுதாவை புரிந்து கொண்ட அளவுக்கு கூட நாங்கள் புரிந்து கொள்ளவில்லையே. நாங்க பயந்த மாதிரி ஒன்றும் நடக்கல. மற்ற மூணு பெண்களுமே எங்களுக்கு சிரமம் கொடுக்காம படிச்சு வேலை தேடிட்டு மனசுக்கு பிடிச்ச மாங்கல்யம்பாளை அது மாதிரி ஏத்த பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா. இதோ ஜாடிக்கு முடி, நீயும் நானும் ஜோடிங்கிற மாதிரி நானும் குமுதாவும் தான். குமுதா மனசுல என்ன இருக்கேன்னு தெரிஞ்சிக்க முடியாது. அவ பாட்டுக்கு பாடிண்டு சமையல் காரியத்துல ஒத்தாசை பண்ணிண்டு என்னமோ தச்சுன்னு சொன்னதையே சொல்லிட்டு அதையே குமுதாவாகத்தான் இருக்கா. ஆனா டான்னு அஞ்சு அடிச்சா போதும் கிணத்தடிக்கு போயிடுவா. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா கிணத்தை எட்டி எட்டி வேற பார்க்கணும். மற்ற மூணு பெண்களும் பிரசவத்துக்கு வரவும் போறதும் அவ அவளோட குழந்தைகளை எடுத்து வச்சு கொஞ்சுறதும் அதுகளுக்கு லங்கோட்டு ஜப்லா தச்சு தரதும். இவளுக்கு சாதாரண பெண்கள் மாதிரி ஆபாசமே கிடையாதாம். கிணத்தடி சாமியார் தானா. எனக்கு தனியா உட்காந்து ஒரு பாட்டம் அழனம் போல இருக்கு. சரி போறது ஏதோ போறட்டும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதான். நெருப்பா அள்ளி கொட்டுன மாதிரி ஒரு காரியம் நடந்தது. அன்னைக்கு பௌர்ணமி, நல்லதங்காம்பாள் மாதிரி ஜொலிக்கிறா நிலா. வானத்திலே தண்ணிக்குள்ளையும். ஏய் குமுதா வா இங்க, வாசல்ல பார்த்துக்கோ, மீனாட்சி மாமி வர சொன்னாலாம். சித்த நாளில வந்துடுவேன், தாப்பா போட்டுக்கோ. சரிம்மா நீ போ. கிணத்துல அடியில இருந்து கத்துறா குமுதா. இன்னைக்கு ஏன் சந்திரன் இத்தனை அழகா இருக்கு, பார்த்துண்டே இருக்கலாம் போல இருக்கேன். பின்னாடி என்ன சத்தம்? சலசலன்னு சருகு மேல யாரோ நடந்து வரான். கிணத்துக்குள்ள பார்த்துண்டே இருக்கிறச்சே யாரோ ஆம்பளை மோகம் என்ன அப்படியே கட்டி பிடிச்சி, யாரு சந்திரனா? திரும்பி பார்த்த மோகன் அண்ணா. ஐயோ அண்ணா என்ன விடு, பெருசா கத்துறேன், பிடிச்சு தள்ளிவிட்டேன். ஒரே ஓட்டமா ஓடிட்டான். நானும் நடுங்கிட்டு வாசலுக்கு வரேன். பேனு கதவு திறஞ்சிருக்கு. நான் மூடலையா? இந்த பொண்ணு ஏன் பேரஞ்ச மாதிரி வாசல்ல நிக்கிறா? ஏண்டி வாசலேவா நின்னுக்கிட்டு இருக்க? ஏன் உடம்பெல்லாம் நடுங்கிறது? மோகன் வந்துட்டு போறானா? வழியில பார்த்தேன். நிக்க நேரம் இல்லைன்னு மாமின்னு ஓடுறானே. ஆமா மாமா, கிணத்தடியில பின்னாடி வந்து அவளை முழுசா சொல்ல விட்டாதானே. ஐயோ என்னடி பண்ணினான்? படிச்சு படிச்சு சொல்லிட்டு தானே போனேன். கிணத்தடி கதியா கிடந்தா இதுவும் நடக்கும் இன்னமும் நடக்கும். சொல்லு என்ன நடந்தது?
நான் பெருசா கத்தினேன். பின்னாடி தள்ளிவிட்டேன். ஓடி போயிட்டான். இப்போதெல்லாம் குமுதா பழைய மாதிரி இல்லை. ஒரு வேலையும் செய்வதில்லை. விட்டதை வெறித்து பார்த்தபடி, கிணத்தடி கல்லில் உட்கார்ந்து ஆகாயத்தை பார்த்தபடி, கிணத்துக்குள்ள எட்டி பார்த்து முணுமுணுத்தபடி. சுந்தரம்மாளுக்கு நினைத்து நினைத்து ஆறவில்லை. சந்திரனும் மோகனும் மாறி மாறி முகம் காட்டி போனார்கள். குமுதா, நீ தனியா உன்னை காப்பாத்திப்பியா அம்மா? நான் எத்தனை நாளைக்கோ? அன்று அம்மாவாசை. குமுதா ஒழுங்காய் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு. ரொம்ப நேரம் ஆச்சு. குமுதா உள்ளே வரல. கிணத்தடியில இன்னும் என்ன பண்றா? குமுதா குமுதா, போரும்டி உள்ளவா. அம்மா இங்கே வாயேன். எங்கம்மா சந்திரன்? எத்தனை நேரமா தேடுறேன். எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான்? அடி அசடே, இன்னைக்கு அம்மாவாசை. ஏதடி நிலா உள்ளவா? இல்லம்மா, நிச்சயம் உள்ளதான் இருக்கான், எனக்கு தெரியும். நாளைக்கு வருவான், பார்க்கலாம். இப்போ உள்ளவா. அடுப்புல தீய வாசனை, சீக்கிரமா வந்து சேரும். தொப்பென்று ஏதோ கிணத்துக்குள் விழுந்த சப்தம். இன்னைக்கு சற்றும் பலமாகவே. கிணத்தடியில் வாளி தண்ணீர் இறைத்தது இறைத்தபடியே.